Purananuru padal. ஒண்ணுதல் அரிவை! பாடியவர்: அள்ளூர் நன் முல்லையார். திணை: வாகை. துறை: மூதின் முல்லை. களிறு புறக் கலங்கு கழன்முள் வேலி அரிதூஉண் கூவல் அங்குடைச் சீறூர் ஒலிமென் கூந்தல் ஒண்ணுதல் அரிவை! நடுகல் கைதொழுது பரவும் கொடியாது விருந்து எதிர் பெறுகதில் யானை என்னுயும் வேந்தனொடு நாடுதரு விழுப்பகை எய்துக எனவே. விருந்தினர்கள் என் இல்லத்துக்கு வரவேண்டும். என் கணவனுக்கும் வேந்தனுக்கும் நாடு விரிவாக்கும் பகைவனோடு போர் வரவேண்டும். அவள் கடவுளைக் கேட்ட வரங்கள் இவை இரண்டு மட்டுமே. போர் மூண்டால் கணவன் வெற்றி பெறுவான் என்பது அவளது அலாதி நம்பிக்கை. அவள் தழைத்து வளர்ந்த மென்மையான கூந்தலை உடையவள். அரிவை பருவத்தவள். ஆண்டு சிற்றூரில் வாழ்பவள். அரிதாக நீர் ஊறும் கூவல் கிணறுகளைக் கொண்ட ஊர் அது. கழல் முள் வேலியைக் கொண்ட ஊர் அது. ஆண் யானைகள் ஒன்றோடொன்று போரிண்டு கொள்ளும்போது மிதிபட்டுக் கலங்கும் கழல் முள் வேலி அது. கழல் முள்ளைக் கழல் கொடி என்று பழைய உரை குறிப்பிடுகிறது. இது வரப்பூலா முள் அல்லது எண்ட முள் இண்டு முள் எனவும் கொள்ளத்தகு. அரிவை பருவத்தைச் சேர்ந்த மென்மையான கூந்தலை உடைய ஒரு பெண் தன் கணவன் வேந்தனுக்காக பகை நாட்டுடன் போர் செய்ய வேண்டியிருப்பதால் வருத்தப்படுகிறாள். விருந்தினர்களை உபசரிக்க விரும்பும் அவளுக்கு கணவனின் போர் குறித்த கவலை மேலோங்குகிறது. போரில் கணவன் வெற்றி பெற வேண்டும் என்பதே அவளது பிரார்த்தனை. அவள் வசிக்கும் சிற்றூர் கழல் முள் வேலியால் சூழப்பட்டுள்ளது. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.